ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அதை பற்றி பார்ப்போம். எந்தெந்த துறைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்கிறாங்கன்றதை பார்ப்போம் வாங்க. மாநிலங்களுக்கான வட்டியில்லா கடன் ஒரு ஒன்றரை லட்சம் கோடி நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க மாநிலங்களுக்கான வட்டியில்லா கடன். விண்வெளி திட்டங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஏரோப்ளைன்ஸ், ஹெலிகாப்டர் அந்த ரிசர்ச்சுக்காக ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துவதற்காக பதினோராயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கியிருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நீர்ப்பாசனம், இந்த நீர்ப்பாசனம் சொல்கிறது இந்த அணைக்கட்டுகள்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து மேம்படுத்துறதுக்காக, கால்வாய்களை தூர்வாருவதற்காக பதினோராயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பிரதமரின் வீட்டு வீடு கட்டும் திட்டம், அதாவது பிரதமர் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுறதுக்காக பத்து லட்சம் கோடி நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்தியாவில் குடிசை வீடுகளை இல்லாமல் அளவுக்கு மாடி வீடு கட்டுறதுக்காக. நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம், நகர்ப்புறங்களில் வீட்டு வசதி திட்டத்திற்காக ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி.